karur இல் கடந்த இருபத்தி ஏழாம் தேதியன்று நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக தலைவர் மற்றும் நடிகர் விஜய் தலைமையிலான பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கியதில் இதுவரை நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த துயரச் சம்பவம் தொடர்பாக பல சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்பும் பல காணொலி காட்சிகள் வெளியாகியுள்ளன. கூட்டத்திற்குள் திடீரென இரண்டு ஆம்புலன்ஸ் எதற்காக வந்தது? விஜய் பேசத் தொடங்குவதற்கு முன்பு அப்பகுதி முழுவதுமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது ஏன் என பல கேள்விகள் எழுந்துள்ளது. மேலும் முன்னாள் அமைச்சர் SenthilBalaji மீதும் அரசு தரப்பின் மீதும் மற்றும் சம்பவத்தின் போதே சன் தொலைக்காட்சியில் வெளியான செய்திகள் குறித்தும் பல சந்தேக கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. karur இல் நேற்று முன்தினம் நடந்தது விபத்து அல்ல, திட்டமிடப்பட்ட சதி என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றன. karur இல் இந்த சம்பவம் நடந்ததும் karur அரசு மருத்துவமனைக்கு விஜய் வந்திருக்க வேண்டும். எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்தை விட இவர் என்ன பெரிய ஸ்டாரா? இவரை விட அவர்களுக்கு கூட்டம் கூடியிருந்தது. ஆனால் அவர்கள் மக்களோடு மக்களாகத்தானே பழகினார்கள். விஜய் மட்டும் ஏன் இன்னும் சினிமா நட்சத்திரமாகவே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் செய்கிறார் என்ற கேள்வியை திமுக ஆதரவாளரான தமிழ் கேள்வி செந்தில் எழுப்பியிருந்தார். மேலும் அவர் கூறியதாவது, இந்த விவகாரத்தில் ஸ்டாலின் உறுதியாக சில நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாரா? இந்த விவகாரத்தில் முறைப்படி பார்த்தால் விஜய் செய்த தவறுகளுக்காக அவரை கைது செய்திருக்க வேண்டும். ஆனால் அவரை கைது செய்தால் இதையே வைத்து அரசியல் செய்வார்கள். அதை ஏற்க முடியாது. அதனால் வழக்கு நடக்கட்டும். ஏற்கனவே மாநாட்டை நிறுத்த வேண்டும் என்று ஒரு வழக்கு நடக்கிறது. இன்னொரு பக்கம் விஜய் சார்பாகவே தனி விசாரணை கேட்டு வழக்கு போட்டுள்ளனர். அதில் உத்தரவு வரட்டும், மக்கள் பலியாகியுள்ளனர். கோர்ட் விஜயை கைது செய்ய சொன்னாலும் கூட சொல்லட்டும், நாம் நடவடிக்கை எடுப்போம் என்று முதல்வர் ஸ்டாலின் முடிவெடுத்திருப்பதாக செந்தில் கூறினார். அதாவது விஜயை சிக்க வைக்க படிப்படியாக போட்ட திட்டம் வெற்றியடைந்தது என்பது போல் இருந்தது தமிழ் கேள்வி செந்திலின் பேச்சு. இந்த பேச்சுக்கு விஜயின் ரசிகர்கள் பெரும் கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள். விஜய் மீது கை வைத்து பாருங்கள், பிறகு தெரியும் தவெகவின் பலம் என்ன என்று என்பது போல விஜயின் ரசிகர்கள் கொந்தளித்து வருகின்றனர். பெயருக்கு பின்னால் பத்திரிகையாளர் என்று வைத்துக் கொண்டு திமுகவுக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவர்களுக்கு எதிராக கடும் விமர்சனத்தை வைத்து வரும் செந்தில் இனி வெளியே நடமாட முடியாது என்றும் விஜயின் ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.